என்ன மக்களே, வாங்குற விற்கிற வியாபாரம் எல்லாம் முடிஞ்சுதா? அதாவது லவ்வர்ஸ் டே சொன்னேன், வாங்குற வேண்டிய பொருளை வாங்கி கொடுக்க வேண்டிய கிஃப்ட்டை கொடுத்துட்டீங்களா? உங்க கூடவே பாதுகாப்புக்கு ஒருத்தவங்களை கூட்டிட்டு போயிருப்பீங்களே, அடிக்கிறது வெயிலுன்னு கூட பார்க்காம உச்சி வெயிலில் நிற்க வச்சுட்டு நீங்கள் லவ் பண்ணியிருப்பீங்க. அந்த பாதுகாப்பாளனுக்கு ஒரு ஐஸ்கிரீமாவது வாங்கி கொடுத்தீங்களா? பாதுகாப்புன்னு சொன்னதுன்னா த.வெ.க தலைவன் உங்கள் எங்கள் அண்ணன் விஜய்க்கு வழங்கிய வை பிரிவு பாதுகாப்பு இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் தேடி இருந்தேன். அந்த விஷயங்களை தான் உங்களோட இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ள போறேன். அடிச்சான் பாரு பாதுகாப்பு அப்பாயின்மெண்ட் என்ற மாதிரி வை பிரிவுல பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவர் எதுவுமே செய்யல, அவருக்கு யாரும் செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பாதுகாப்பை கொடுத்தோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது. மாநில உளவுத்துறை அறிக்கையின்படி விஜய்க்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால உடனே மத்திய அரசால இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. மத்திய அரசால மொத்தமா 6 விதமான பாதுகாப்புகள் வழங்கப்படுது. எஸ்பிஜின்னு சொல்லப்படுற ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப், சிறப்பு பாதுகாப்பு படை பிரதமருக்கு மட்டுமே இருக்கு. 528 கோடி ரூபாய் அதுக்காக செலவழிக்கிறாங்க.
அடுத்ததான் மாசம்
மாசம் 35 லட்சம் ரூபாய் செலவழியக்கூடிய Z+ பாதுகாப்பு இது இந்தியாவில் 51 பேருக்கு வழங்கப்படுதாம். அமித்ஷா, சோனியா காந்தி, ஏன் சல்மான் கானுக்கு கூட இந்த வகையான பாதுகாப்பு தான் வழங்கப்படுது. ஆனா சல்மான் கான் கொஞ்சம் நியாயமா இருப்பாரு போல. என்னோட பாதுகாப்புக்கு எவ்வளவுப்பா செலவாகுது, வச்சுக்குங்க வச்சுக்குங்க அப்படின்னு தன்னுடைய பாதுகாப்புக்கு தேவையான செலவு எல்லாத்தையும் தானே மத்திய அரசுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்ததான் ஜெட்டும் அதுக்கு அடுத்ததா Y+ம் வழங்கப்படுது. இந்த Y+ பாதுகாப்பு தான் நடிகை கங்கனாக்கு வழங்குறாங்க. தொழில்ல பொறுமை தான் முக்கியம். அப்படி பொறுமையா இருந்தவங்களுக்கு தான் இப்ப விஷயமே வருது. 12 லட்சம் ரூபாய் மாதம் செலவாகக்கூடிய வை பிரிவு பாதுகாப்பு தான் த.வெ.க தலைவர் விஜய்க்கு வழங்கியிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரியான பாதுகாப்பு திரு ஸ்டாலின், திரு கருணாநிதியாக்கள் எதிர்கட்சியா இருக்கும் பொழுதும் மத்திய பிரிவு வழங்கியிருக்கு. இப்ப கூட திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த மாதிரியான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதை முதல்ல கரம்பூனை படை, பிளாக் கேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு VIP பாதுகாப்பு எல்லாத்தையும் CRPFக்கு மாத்திட்டார். அதுலதான் இந்த 6 பிரிவு. ஆறாவதாக இந்த பிரிவுல எக்ஸ் பிரிவும் இருக்கு. அதுக்கு முன்னதாக இருக்கக்கூடிய வை பிரிவு தான் விஜய்க்கு வழங்கியிருக்காங்க. விஜய் தனிப்பட்ட முறையிலையும் பாதுகாப்பு ஏற்கனவே தனக்கானதாக உறுதிப்படுத்தி இருக்கார். இப்போ அரசாங்கத்தாலையும் வழங்கப்பட்டிருக்கு. இனிமே இவர் நாடு பூராகவும் பயணிக்கும் பொழுது அச்சுறுத்தல் இருக்குமாக இருந்தால் மேலதிகமாகவும் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளலாம். அந்த பாதுகாப்புக்கான காசை அவர் கட்டணும். ஓகே, புரிஞ்சுதா? புரிஞ்சுது. முடிச்சுக்கலாம்.